ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் நல்ல செய்தி ஒன்று கேட்பாய். இது பழனி முருகனின் அருள்வாக்கு. இதோ உனது எண்ணங்கள் நிறைவேறும். உனது கனவுகள் எல்லாம் விரைவில் நனவாகப் போகிறது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு கொடுமையான சூழலில் இருந்தாலும் சரி, உனக்காக இந்த பழனி முருகன் நான் இருக்கிறேன். உன்னோடு உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று ஒருவர் சொன்னாலே போதும். அந்த இடத்தில் நாம் பயப்பட மாட்டோம் அல்லவா? பலத்தோடு இருப்போம் அல்லவா? தனியாக போராடிப்பார், உனது வலிமை என்னன்னு உனக்கு தெரிய வரும். தனியாக அமர்ந்து சிந்தித்து பார், வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு அந்த நேரத்தில் புரிய வரும். இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன், இதை மட்டும் நீ புரிந்து கொண்டாயானால் உன்னுடைய மன வாழ்க்கை இனிதாக இருக்கும். நீ விரும்பிய ஒருவர் ஒருவருடன் நேசித்து வாழலாம் என்பதை. ஒரு சிலருக்கு திருமணம் ஆகாமல் தள்ளிக்கொண்டே போகலாம் போகலாம். குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனையால் பொருளாதார பிரச்சனையும் கூட இருக்கலாம். அல்லது குட்டையாகவோ வளர்த்தியாகவோ ஒல்லியாகவோ குண்டாகவோ கூட இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால் சகோதர சகோதரிகளுக்கு நடக்காமல் காலதாமதமாகி கொண்டே போகலாம். இதெல்லாம் நினைத்து கவலைப்படக்கூடாது. குறிப்பிட்ட வயதில் கல்யாணம் ஆக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைவிட ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க முழுமையாக நம்மளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இதெல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கையில் நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்துடன் வாழ முடியும். நான் சொல்வது அதுதான். இன்று இரவுக்குள் நல்ல செய்தி என்று சொன்னேன் அல்லவா, இதுதான். மனதில் உள்ள அழகையும் குணங்களில் உள்ள அழகையும் பார்த்தாலே, முகம் பார்த்தாலே போதும், வாழ்க்கை இனிதாகி மாறிவிடும். அன்பின் பரிமாற்றங்கள் இருக்க வேண்டும். உன்னை வெறுத்தவர்களும் ஒதுக்கியவர்களும் உன்னை தேடி வருவார்கள், அன்பினால் மட்டும்தான். உன் இல்லத்தில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை விரும்பியபடி நடக்கப் போகிறது. உன் மகிழ்ச்சி பொங்கப் போகிறது. என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பிய நபருடன் உனக்கு திருமணம் நடக்கப் போகிறது. நல்ல செய்தி கேட்டுவிட்டாயே தானே. உனக்கான உறவு, உன்னை நேசித்த உறவு, நேசித்த பின் விலகிய உறவு எல்லாம் உன்னை உணர்ந்து உன்னிடம் சேர வரப்போகிறார்கள். இனி நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். பிறகு பார், நீ கஷ்டப்பட்ட காலமெல்லாம் முடிந்து நல்ல யோகத்தில் வாழப்போகிறாய். நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. எதற்கு உனக்கு இவ்வளவு கவலை? எப்போதும் கவலையாகவே இருக்கிறாய். உனக்கான கவலைக்கு தீர்வு சொல்லத்தானே இந்த முருகப்பெருமான் உன்னிடம் வந்துள்ளேன்.
நீ எந்த குழப்பத்தையும் இனி உன் மனதில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். நீ எந்த சூழலில் இருந்தாலும் உன்னை நான் வெளியே கொண்டு வந்து விடுவேன். உன் கஷ்டத்திற்கு நானே பெரும் பொறுப்பு. உன்னை நான் திருப்திப்படுத்தி விடுவேன். ஆம் செல்லமே, கூடிய விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். என்னை நம்பியிருக்கும் உனக்கு எந்த கவலையும் இருக்கக்கூடாது. உன் கூடத்தானே நான் இருக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. எந்த கடவுளை வேண்டுமானாலும் வணங்கிக்கொள். ஆனால் கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ என்னை மட்டும் நம்பு. ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டுமே நடக்கும். ஒன்று, அவரே உன்னை காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். உனக்கு நான் கூறியது அனைத்தும் புரிந்திருக்கும் என நம்புகிறேன். நீ தைரியமாக இரு, எந்த கவலையும் வேண்டாம். உனக்கு நான் கொடுத்த கவலையை நானே சரி செய்து விடுவேன். உன்னிடம் இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் நான் எடுத்து விடுவேன். அல்லது அதை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்து விடு. புது மன புது மனிதனாக வாழ்வின் புது பாதையில் ஆரம்பத்தில் செல்லப் போகிறாய். இனி நீ சந்தோஷமாக வாழ்வாய் என் செல்லமே, கலங்காதே. ஏதோ மேலும் நீ வாழ்க்கையில் வெற்றி பெற, உன் கனவுகள் பலிக்க இந்த பழனி முருகன் சொல்வதை கேள் என் செல்லமே. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்துள்ளாய். முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள், பிறகுதான் நல்ல நேரம் ஆரம்பிக்கும். நீ நினைத்தது நடக்கும். உன் கஷ்டங்கள் ஓடி ஒளிந்துவிடும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். எப்போதும் நீ கலங்குவதை மட்டும் விட்டுவிடு. உன்னுடன் நான் இருக்கிறேன். உதவி செய்தே பழகியவர்களுக்கு பிற யாரிடமும் உதவி கேட்க மனம் வரும் வருவதில்லை. உதவி வாங்கியே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருப்பதில்லை. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலைப்படுகிறாய். வேண்டாம், அந்த கவலையை முதலில் தூக்கி எறி. நம் மனதை வேதனைப்படுத்தவும் நாம் போகும் பாதையில் நம்மை தடுமாறச் செய்வோம் எத்தனை பேர் முயற்சி செய்தாலும் அவர்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. உன்னை அழ வைத்து பார்க்கவும் விழ வைத்து பார்க்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் உன்னை வாழ வைக்க நான் இருக்கிறேன் என் செல்லமே, நான் இருக்கிறேன். காயப்படுத்தி விட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டும் காணாமல் கடந்துவிடு. வெற்றி என்ற பூக்களை பறிக்க நீ முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஆகவே எப்பொழுது எது நடந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று முடிவெடுத்துக்கொள். உன்னை யாரேனும் தூக்கி எறிகிறார்கள் என்றால் உன்னை இந்த முருகப்பெருமான் மேலே தூக்கிவிடப் போகிறேன் என்றுதானே அர்த்தம். நீயாக என்னை தேடி வரவில்லை. எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களை சொல்லி அழுவது என்று நீ மனம் உடைந்து நின்றபோது, அதாவது திருவிழாவில் தொலைத்த குழந்தையை தேடும் தாயாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு இந்த முருகப்பெருமான் உன்னை நான் நேசிக்கின்றேன். உன் கவனம் என் மீதே திரும்பட்டும். எந்த ஒரு பெரும் முயற்சியும் இல்லாமலேயே உன் லட்சியத்தை அடையும்படி நான் செய்வேன். இதற்காக உன்னிடம் இந்த முருகப்பெருமான் கேட்பது என்ன தெரியுமா? மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல், இவைகள் மட்டும்தான் என் செல்லமே. இவைகள்தான் என்னிடம் இருந்து எளிதில் அற்புதங்களை பெறும் வழிகள். நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். இதோ உன் துயரங்கள், உன்னுடைய வியாதிகள், உன்னுடைய பெரும் கடன் சுமைகள், உன்னுடைய பெரிய பணப்பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். இனி உனக்கு ராஜயோகம் என் செல்லமே. உனக்கானது நல்லதாக இன்று இரவுக்குள் எல்லாம் நல்லதாக நடந்துவிடும். இரவுக்குள் நல்ல செய்தி ஒன்று கேட்பாய் என்று சொன்னேன். உனக்கு பல நல்ல செய்திகளை சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக எல்லாம் உன் வாழ்வில் நடந்தேறும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். அது நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, உனக்கானதாகத்தான் இன்று நல்ல செய்தியை சொன்னேன். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.